இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் மனமுவந்து பிரிவதாக நீதிமன்றத்தில் ஆஜராகி தெரிவித்திருக்கின்றனர் ஜி வி பிரகாஷ் சைந்தவி தம்பதியினர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் அவரது மனைவி சைந்தவி இருவருமே தற்போது பரஸ்பரமாக தாங்கள் இருவரும் பிரிவதாக விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நீதிமன்றத்தில் தற்போது மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். தமிழ் சினிமாவில் பிரபல இசையமைப்பாளராகவும் நடிகராகவும் வலம் வரக்கூடிய ஜி வி பிரகாஷ் இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தனது பள்ளி தோழியும் தமிழ் சினிமா பின்னணி பாடகியுமான சைந்தவியை திருமணம் செய்து கொண்டார். ஜி வி பிரகாஷ் சைந்தவிற்கு அன்பி என்ற மகளும் இருக்கிறார். கடந்த பனிரெண்டு வருடங்களாக ஒன்றாக இருந்த இருவருமே தற்போது தங்களது குடும்பத்தாருக்கு இடையே எழுந்துள்ள பிரச்சனையால் ஏற்கனவே சில ஆண்டுகளால் பிரிந்து வாழ்ந்து வருவதாக தெரிகிறது. மேலும் இருவரும் பிரிவதாக அறிவித்து சென்னை குடும்ப நீதிமன்றத்தில் பரஸ்பர விவாகரத்து கோரி இன்று மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த மனு சென்னை முதலாவது கூடுதல் குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி செல்வசுந்தரி முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி ஆகிய இருவருமே நேரில் ஆஜராகி இருவரும் மனமுவந்து பிரிவதாக நீதிபதி முன்பாக தெரிவித்திருக்கிறார்கள். பிறகு இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த வழக்கின் தேதியும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பின்னர் இருவருமே நீதி நீதிமன்றத்திலிருந்து ஒரே காரில் புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். திரையுலகில் தொடர்ந்து விவாகரத்து கோரி வழக்குகளில் ஏற்கனவே தனுஷ், ஐஸ்வர்யா உள்ளிட்டோர்களுக்கு விவாகரத்து கிடைத்திருக்கிறது. அதே அதே போல் ஜெயம் ரவி அவரது மனைவிக்கான விவாகரத்து வழக்கும் தற்போது நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் சைந்தவி ஆகிய இவர்களோட விவாகரத்து கோரி தற்போது நீதிமன்ற படியை நாடியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.